வணக்கம். 32,000 ருத்ராட்ச சிவலிங்கம் திருவண்ணாமலை நோக்கிய மாபெரும் புனித பயணம் ஆரம்பம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே அமைந்துள்ள திருவாலவாயநல்லூர் கிராமத்தில் ஆன்மீக அன்பர்களின் கண்களை பறிக்கும் ஒரு மகத்தான நிகழ்வு நடைபெற்றது. திரு ஞானகுரு ஐயாவின் குருகுலத்தில் சுமார் 32,000 ருத்ராட்சங்களால் அழகாக வடிவமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான சிவலிங்கம் திருவண்ணாமலையை நோக்கி தனது புனித பயணத்தை தொடங்கியது. திருவண்ணாமலையில் சேவையாற்றும் திருச்சிற்றம்பலம் அன்னதானம் குழுவுக்காக சிறப்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த சிவலிங்கம் குருகுலத்திலிருந்து நேற்று ஊர்வலமாக புறப்பட்டது. குருகுலத்திலிருந்து முதன் முதலாக எடுத்துச் செல்லப்பட்ட இந்த ருத்ராட்ச சிவலிங்கத்திற்கு திருவாலவாயநல்லூர் கிராம மக்கள் சார்பாக சிறப்பான மரியாதையும் வரவேற்பும் அளிக்கப்பட்டது. மக்கள் அனைவரும் பக்தி பரவசத்துடன் சிவலிங்கத்தை தரிசித்தனர். இந்த ஊர்வலத்தில் சோழவந்தான் விவேகானந்தர் கல்லூரி மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அவர்கள் ஊர்வலம் செல்லும் நெடுகிலும் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று பக்தி பாடல்கள் பாடி சிவபெருமானை வழிபட்டனர். இந்த மாணவர்களின் பங்கேற்பு ஊர்வலத்திற்கு மேலும் ஆன்மீகச் செறிவை அளித்தது. சிவலிங்கம் திருவாயநல்லூர் கிராமத்தின் முக்கிய வீதிகளில் வழியாக வலம் வந்து இறுதியில் திருவண்ணாமலை நோக்கிய தனது நெடுந்தூர புனித பயணத்தை துவக்குகிறது. சிவலிங்கம் புறப்படுவதற்கு முன்னர் ஞானகுரு ஐயாவின் குருகுலத்தில் அதற்காக சிறப்பு வழிபாடுகள், பஜனைகள் மற்றும் ஸ்தோத்திர பாடல்கள் பாடப்பட்டன. இந்த பக்தி மிகு சூழல் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. திருவண்ணாமலைக்கு செல்லும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய எடுத்துச் செல்லும் திருச்சிற்றம்பலம் அன்னதானம் குழுவினர் வருகின்ற கார்த்திகை தீபத் திருநாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் சமூக பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த குழுவினர் சார்பாக கார்த்திகை தீபத்தை காண வரும் பல லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க விரிவான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றனர். 32,000 ருத்ராட்ச சிவலிங்கத்தின் இந்த அரிய புனித பயணம் கார்த்திகை தீபத் திருநாளில் திருவண்ணாமலையில் நிறைவடைய உள்ளது. இது பக்தர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.